தர வேண்டிய பணத்தை கொடுன்னு கேட்டா கல்வி திட்டத்தை நம் தலைமையில் புகுத்த மத்திய அரசு இப்படி தான் நாங்கள் இந்த திட்டத்தை தான் கொண்டு வருவோம் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று திணிக்கின்ற ஒரு காட்சியை பார்க்கிறோம் அறுபத்தைந்து பின்னாலே என்று தினம் பார்க்கிறோம் அதை தெளிவாக மத்திய கல்வி அமைச்சர் சொல்கிறார் இதை ஒத்து எல்லாம் ஒத்துக்கிறாங்க நீங்கள் ஒத்துக்க மாட்டேன்றீங்க நீங்கள் ஒத்துக்கோங்க இதை எல்லா ஸ்டேட்டும் ஒத்துக்குது இல்லை பல ஸ்டேட் ஒத்துக்குது இல்லை நீங்கள் மாத்திரம் தமிழ்நாடையே பிடிவாதமாக இருக்கீங்கன்னு கேட்குறார் அவருக்கு வரலாறு தெரியல திரு அண்ணாமலை போன்றவர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும் வரலாற்றை தெரிந்து கொண்டு சொல்லிக் கொடுக்க வேண்டும் பாராளுமன்றத்தில் ரெண்டு நாள் டெபேட் போகுது தொடர்ந்து இரண்டு நாள் டெபேட் போனால் இந்தி மொழி இந்தி மொழி தான் தேசிய மொழி என்று வடக்கே இருக்கின்ற எல்லாம் ஹிந்தி பேசுகிறார்கள் யூபியிலே பேசுகிறார்கள் டெல்லியிலே பேசுகிறார்கள் பல மாநிலங்களிலே பேசுகிறார்கள் ஆகவே அதை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று இரண்டு நாள் டிபேட் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா நிதானமாக அத்தனையும் கேட்டுவிட்டு பின்னாலே சொல்லுகிறார் எழுந்து சொல்லுகிறார் பதில் எங்கு பார்த்தாலும் காக்காய் தெரிகிறது ஆனால் காக்கையை நாம் தேசிய பறவையாக ஏற்றுக்கொள்ளவில்லை மயிலைத்தான் தேசிய பறவை பறவையாக ஒப்புக்கொண்டோம் அதைத்தான் நிறுத்தி இருக்கிறோம் என்று சொன்னார்கள் ஆகவே காக்கைக்கு சமமானது இந்தி மொழி நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று பேரஞ்சிய பெருந்தகை அண்ணா அவர்கள் அன்றைய தினம் சொன்னார்கள் உலகத்திலேயே ஒரு மொழிக்காக போராடிய நாடு இருக்குமே என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான் பின்னால் பங்களாதேஷ் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் உரிமை உண்டு ஆகவே தர வேண்டிய பணத்தை இதை ஒப்புக்கொள் தருகிறேன் என்று சொன்னால் எதையும் சந்திக்க கட்சி வேறுபாடின்றி இங்கே இருக்கின்ற தமிழகத்தில் இருக்கின்ற அத்துறை மக்களும் இளைஞர்களும் தயாராக இருக்கிறோம் என்பதை மிக தெளிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் இதில் அரசு ஒரு முடிவெடுக்குமே ஆனால் ஜல்லிக்கட்டு போல மெரினா பீச்சில் இடமில்லாமல் ஒரு போராட்டத்தை சமீபத்திலே நாம் கண்டோம் அந்த நிலை ஏற்பட வேண்டும் என்று மத்திய அரசு நினைத்தால் நீங்கள் இதை ஆரம்பித்து வையுங்கள் இங்கே எங்களுக்குள் வேற்றுமை வேறுபாடு இல்லை தமிழ்மொழி என்பது எங்களது தாய்மொழியை விட எங்களுக்கு பெரிதாக எதுவுமே இல்லை என்பதை நிரூபிக்க வேண்டிய நேரம் திரும்பவும் வருமே ஆனால் அறுபத்தைந்து திரும்பவும் திரும்பவும் உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும் காவேரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் கர்நாடகாவில் ரொம்ப நாளாக இருந்தால் எனக்கு தெரியும் அங்கே இருக்க பிஜேபி என்ன செய்து என்னுடைய நண்பர்கள்லாம் அங்கேருந்து வந்திருக்க உங்களுக்கு சேகர் அருள் எல்லாம் அண்ணனுக்கெல்லாம் புரிய எல்லாருக்கும் தெரியும்ங்க அங்கே இருக்க பிஜேபி தண்ணியை கொடுக்காதுன்னு பிரச்சனை வரப்போ இங்கே இருக்க பிஜேபி தண்ணி வேணும்னு கேட்கும் காங்கிரஸுக்கு அதே நிலைமை தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எம்எல்ஏக்களை கொண்டிருந்த நேரத்திலும் அதே நிலை தான் ஆனால் இங்கே இருக்க பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய தலைவரும் தமிழுக்கு உறவாக இருக்க வேண்டும் இணக்கமாக இருக்க வேண்டும் குரல் கொடுக்க வேண்டும் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் இந்த மண்ணில் அதை செய்தால் தான் உங்களது கட்சி கால் உண முடியும் அதை விட்டுட்டு அப்புறம் ஹிந்தி எங்களுக்கு எதிர்ப்பான மொழியே இல்லை சார் முதல்ல புரிஞ்சுக்கோங்க ஹிந்தி படிங்கன்றதில் எங்களுக்கு கருத்து வேறுபாடே இல்லை திணிக்காதீங்க என்பது தான் ஒரு உதாரணமாக ஒன்று சொல்கிறேன் திணிக்காதே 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 என்று சொல்கிறோம் உதாரணமாக நான் சொல்கிறேன் இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நான் ஓப்பனாகவே சொல்கிறேன் நைன்ட்டி பர்சன்ட் தொண்ணூறு சதவீதம் ஹிந்தி வராது பத்து சதவீதம் அதை கற்றுக்கொண்டிருப்பார்கள் அதில் ஆர்வம் காட்டியிருப்பார்கள் வியாபார நோக்காக அதை தெரிந்து வைத்திருப்பார்கள் இது பாராட்டுக்கூடிய விஷயம் ஒன்றும் தப்பில்லை வியாபாரத்துக்காக தெரிஞ்சு வச்சிருக்காங்க இங்கே வடக்கே இருந்து வந்தவர்கள் அதிகமாக இப்பொழுது இங்கே இருக்கிறார்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள் வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் வாழ கொண்டே இருக்கிறது ஆனால் இங்கே வரும்பொழுது அவர்கள் தமிழை கற்றுக் கொடுக்கிறார்கள் இங்கே நல்லா கவனிக்கணும் இங்கே வரும்பொழுது தமிழை கற்றுக்கொள்கிறார்கள் நம்ம விட அழகாக பேசுகிறாங்க தமிழ் என்று சொல்ல மாட்டார்கள் இங்கே இருப்பவர்கள் தமிழ் அப்படிம்பாங்க அது கூட வடக்கே இருந்து வந்தவர்கள் தமிழ்னு சொல்கிறாங்க அழகாக ஆனால் இதே நீங்கள் கர்நாடகாவுக்கு போனாவோ ஆந்திராவுக்கு போனாவோ அங்கே வந்து ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க இங்கே சில தோழர்களாகட்டும் மறுபடியும் என்னுடைய அங்கே படித்த பசங்களாகட்டும் ஹிந்தி ஃப்ளூன்ஸாக இருக்கிறதால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்க தாய்மொழிக்கு ஆபத்து அதுதான் வந்து இங்கே இல்லை காக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த அறுபத்தைந்து போராட்டம் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் எம்ஜிஆரும் தொடர்ந்த புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் இப்படித்தான் நம்மை வளர்த்து ஆளாக்கினார்கள் என்றும் இந்த அரசு குரல் கொடுக்கிறது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே அதற்கு எந்த ஆதரவையும் நாங்கள் தருவோம் அஇஅதிமுக பிஜேபிக்கு பயந்துக்கிட்டு இந்த தலைவர்கள் கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் கவலை இல்லை எனது தலைமையில் இந்த போராட்டத்தை காண நான் தயாராக இருக்கிறேன் தொண்டர்களை திரட்டி வருவேன் நான் அதிமுக ஒன்றிணைப்பு எந்த லெவலில் இருக்கு எங்கெங்கோ ஒன்றிணைக்கிறது ஒரு அருமையான கேள்வியை கேட்டீங்க ஒன்றிணைக்க எடப்பாடி பழனிசாமி ஒத்து வர மாட்டேங்கிறார் நீங்கள் அதை ரொம்ப கருத்தில் கொள்ளணும் ஒரு அருமையான கேள்வியை கேட்டார் முழு முயற்சியும் எடுத்துவிட்டோம் எவ்வளவோ முயன்று பார்க்கிறோம் பாருகளை உங்கள் உதயகுமார் ஆரம்பிச்சிட்டாரு நான் ஓபிஎஸ் இருந்து விலகி அண்ணன் விலகி தூரமாக இருந்தாலும் ரொம்ப தெளிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் இப்போ திரு உதயகுமார் பேசுவது சரியாக இல்லை அவருடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா சில உண்மைகளை சொல்லியாக ஆக வேண்டும் நல்ல காலம் ஞாபகப்படுத்தினார் என்னன்னு கேட்டா அம்மா வந்து ரொம்ப கோவமா இருந்தாங்க யார் மேல ஓபிஎஸ் மேல ஓபிஎஸ் தூரமா இருக்கப்ப நான் ஏன்னா மிகவும் நல்லவர் ஆனால் வல்லவர் இல்லை அதுதான் பிரச்சனை அவரால அவரால் எதிர்த்து போராட முடியல வெளியில் வந்ததால் தான் இந்த ரெட்டை இலை வழக்கில் என்னால் வெற்றி பெற முடிந்தது நாங்கள் சேர்ந்து வெற்றி பெற்றோம் அது அவருக்கே புரியுது அதனால தான் கொஞ்சம் ஒதுங்கி வந்து இந்த அமைதியெல்லாம் நம்மக்கிட்ட ஆகாது அப்படின்னு சொல்லி வேகமாக இறங்கணும் இப்போ உதயகுமார் என்ன ஆரம்பிக்கிறாரு அவர் பார்த்தீங்கன்னா குலசாமி அந்த சாமி இந்த சாமின்னார் அம்மாவை அதுக்காக ஒரு மண்டபம்லாம் போய் கட்டினார் உதயகுமார் உதயகுமார் நல்ல நண்பர் நான் அன்பாக கேட்குறேன் ஒரு பெரிய பொய்ய புரட்சி தலைவி கிட்ட நல்ல உறவில் இல்லை கோபமாக இருந்தார் ஓபிஎஸ் என்ன அம்மா கோபமாக இருந்தாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் அவர் ரெண்டாயிரத்தி ஒன்று அவர் முது அமைச்சராகும் பொழுது ஓபிஎஸ் அம்மா மருத்துவமனைக்கு சென்ற பின்னாலும் தொடர்ந்து பொறுப்பு முதலமைச்சராக இருந்து வரவர் ஒரு நாள் அவரை அம்மா அவர்கள் தூரத்தில் வைக்கவில்லை அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கவில்லை அவர் மீது எந்தவித குற்றச்சாட்டும் இல்லை அதே போல் அவருடைய பதவியையும் அம்மா எந்த காலத்திலும் பறிக்கவே இல்லை எத் அம்மாட்ட வந்து கோபத்துக்கு ஆளாகி பதவி இழந்தவங்க தான் அண்ணா திமுகவில் தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் இருக்கணும் அதை தப்பித்த ஒரு ஆள் அப்படின்னா அது ஓபிஎஸ் அண்ணனாக தான் இருக்கணும் ஆகியவர் நேர்மறாக கருத்துக்களை சொல்கிறார் இவர் வந்து அஞ்சு மாதத்தில் இவருடைய பதவி போச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்தார் அஞ்சு ஆறு மாதத்தில் உதயகுமார் நீக்கப்பட்டார் ஏகப்பட்ட மின் விளக்கை போட்டு தடைக்கு எதிராக இதெல்லாம் பண்ணாருன்னு சொல்லி உடனே எடுத்துட்டாங்க இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஆகவே அவர் ஓபிஎஸ்சி சொல்லுவது சரியில்லை பாருங்க அதே நீங்கள் கேட்டதுக்கு ஏன் சொல்கிறேன்னா ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும் பொழுது இதையெல்லாம் வந்து சொல்லி கெடுக்கிறாங்க உதயகுமார் கெடுக்கிறாரு அதுக்கு பின்னாடி அங்கே ஒருத்தர் இருக்கார்ல நம்ம எனது அன்பு நண்பர் புறாத்தலை ஜெயக்குமார் அவர் சென்னையில் வந்து அங்கேருந்து ஓபிஎஸ் கொசுன்றாரு கொசு ரொம்ப டேஞ்சரானது இல்லையா மலேரியா எங்கேருந்து வருது தான் இருந்து வருது டெங்கு எங்கேருந்து வருது கொசுலேருந்து வருது ஓபிஎஸ் இருக்கிற சில கொசு கடிக்க ஆரம்பித்தா தாங்க மாட்டார் அவர் இப்போ நாங்களாம் இல்லாத தைரியத்தில் பேசிகிட்டு இருக்கார் அவர் அது தவிர அப்படிலாம் இப்படிலாம் பேசி ஒரு இணக்கமான சூழ்நிலையை கெடுக்கிறார்கள் இவர்கள் ஆனால் அங்கே பாருங்கள் மேடையில் அம்மாவை வேணாமா புரட்சி அம்மா அம்மாவர்கள் படத்தை தூக்கி எறிந்து விட்டு தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் படத்தை தூக்கி எறிந்து விட்டு இரண்டு படங்களும் வேண்டாம் என்று முடிவு பண்ணி அங்கே ஒரு திட்டத்துக்கு விழா எடுக்கிறதுக்காக போனவர் அந்த ஈரோடு பக்கத்தில் ஈரோடு டிஸ்ட்ரிக்டை தவிர்த்து அவினாசி கடத்து கனவு திட்டத்திற்காக அங்கே போனவர் அம்மா படம் இல்லாமலே உள்ள போறார் உதயகுமார் நியாயமானு கேட்குறேன் குலசாமி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முகத்திலும் அம்மா முகத்திலும் அவரை தான் நான் பார்க்கிறேன்றார் இவர் அப்படிப்பட்டவர் அந்த படத்தையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு அங்கே போய் ஒரு விழாவில் கலந்துக்கிறார் இதெல்லாம் தெரியலையா ஆகவே இப்படிப்பட்டவர்கள் தான் காரணம் இணைப்பிற்கு விடாமல் இந்த வேலையை செய்து வருகிறார்கள் முடிச்சிருவாங்க அவங்க இப்படியே போச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலாம் ஒரு இருபத்தாறு சீட்டு தேராதுங்க இந்த உதயகுமாருக்கு சொல்லுகிறேன் மூன்றாவது இடத்திற்கு மதுரையிலே நாடாளுமன்றத்திலே தோல்வி மூன்றாவது இடத்துக்கு வந்தாச்சு ரெண்டாவது இடம் இல்லை நமக்கு அந்த நிலைமைக்கு போச்சு மா வீரன்கள் நீங்களாம் நீங்கள் செல்லூர் ராஜில் அவர் உண்மையை ஒத்துக்கிட்டார் தெரு தெருவா போய் கேட்டோம் வே வேர்வையில் போய் வேர்வை சிந்தி கேட்டோம் இந்த தலைமையை யாரும் ஏற்றுக்கலைன்னு ஒத்துக்கிட்டார் இது நடந்தது இப்போ செங்கோட்டை என்னென்ன தகராறு போய்கிட்டு இருக்கு ஸோ இது நடக்குது ஆகவே இப்படியே போனால் உதயகுமார் நான் சொல்லுகிறேன் இருபத்தாறு சீட்டு வராது உனக்கு நான் இந்த மதுரையிலிருந்து சொல்கிறேன் உனக்கும் சேர்த்து டெபாசிட் போகும் வேறு வழியே கிடையாது இதுதான் நடக்கப்போகுது ஆகவே தேவையில்லாமல் பேசுவது தகராறு செய்வது விட்டுவிட்டு ஒற்றுமையாக நாட்டில் நிறையா பிரச்சனை இருக்குது சார் இந்த பிரச்சனை இந்தி பிரச்சனை இதை பற்றி பேசுகிறதே இல்லைங்க எந்த ஏடிஎம்கே தலைவரும் மத்திய அரசுக்கு பயந்துட்டு பேசுகிறதே இல்லை நான் முடிவெடுத்து விட்டேன் எல்லா தொண்டர்களையும் ஒன்றிணைத்து அண்ணாடிஎம்கே கொடியை பிடித்து தமிழ் வாழ்க இதை தமிழை எங்களுக்கு தமிழ் மொழியை திணித்தால் மத்திய அரசு ஒழிகுன்னு தெருவில் போக தயாராகும் இந்த மதுரை ஏர்போர்ட்லேருந்து வேதனையாக சொல்கிறதுலாம் பசுமண்ணையாக பேரை வைக்கிற இந்த ஏர்போர்ட்டுக்குன்னு சொல்லி எவ்வளவு காலமாக ஏமாத்திட்ருக்காங்க அது நடவடிக்கை உண்டா உதயகுமார் செல்லூர் ராஜு உண்டா முன்னாள் பே பேயர் பேருனா ராஜன் செல்லப்பா ராஜன் செல்லப்பா உண்டா இதுக்கெல்லாம் ஏதாவது முடிவு பண்ணுறீங்களா எத்தனை காலமாக இருக்கீங்க தேவர் சங்க தலைவர் நம்ம தலைவர் இங்கே பக்கத்தில் நின்றுருக்கார் சொல்லுங்கள் பார்ப்போம் இதற்காக புரித்தது உண்டா இப்படி பேசி இந்த இணைப்பை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள் நீண்ட நாளைக்கு இதை செய்ய முடியாது இந்த இந்த விமான நிலையத்திற்கும் அந்த பெயர் வைப்பதற்கான முயற்சிகள் அத்தனையும் எடுக்கப்படும் இது மாதிரி ஒன்று ஒன்று நல்ல காரியங்கள் செய்வதற்கு நாங்கள் இப்போ எழுபத்தி ரெண்டு அமைப்பாளர்கள் போட்டார் எடப்பாடி அதில் வந்து செங்கோட்டையன் பெயரில் ஒற்றை தலைமையை வலியுறுத்தி தான் எடப்பாடி இப்போ அந்த அதுக்கு அவர் செங்கோட்டையன் சரியாக அடுத்த ஓபிஎஸ் அப்படியே பணிஞ்சு கம்முன்னு போயிடுவார் அவர் என்ன பழகினதில் ஒரு நல்ல மனிதர் அவ்வளோதான் அப்படியே குறிஞ்சு சிரிச்சுக்கிட்டே போயிடுவார் தலையாட்டிக்கிட்டு எனக்கு தெரியும் அவரை பற்றி அண்ணனை பற்றி தங்கமானவர் தகராறுக்கு வராதவர் என்ன கேட்டீங்க இப்போ தலைமைக்கு அவர் சரியாக வந்துடுறாரு இல்லை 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 இப்போது அந்த பட்டியல் பேர் பட்டியல் அதில் எடப்பாடி பேர் இருக்கா அவர் தானே அவங்களுக்கு பொதுச்செயலாரு அப்படி பொதுச்செயலாளர் பேர் இல்லாட்டாலுமே இது பொதுச்செயலரை விட உயர்ந்தவர் செங்கோட்டையன் அதனால் அவர் பேரும் இல்லை அது அவர் சொல்ல தெரியல நான் நான் போய் சொல்கிறேன் செங்கோட்டையன் பேர் அந்த இடத்துல இருக்கக்கூடாது மூத்த தலைவர் அவர் அவர் பிரிட்டு இவர் ஓட அவர் பிரிவு இவர் ஓடி வரல ஆகவே பேர் இல்லாத நல்லது தான் நோ ப்ராப்ளம் சார் சொல்ல முடியல சார் சிபிஐ சொல்ல முடியாமல் சிபின்றாரு அப்புறம் பார்த்தீங்கன்னா டிடிவின்னு சொல்ல முடியாமல் டிடின்றார் இதுதான் அவருடைய லாங்குவேஜ் யாருது ஆபிரகாம் இல்லைங்கன்னு சொல்ல முடியாமல் அபிராமின்றார் இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஆட்டோமேட்டிக்காக யூஸ் பண்ணுறது இன்றைக்கி அப்படின்பார் இன்றைக்குன்னு வராது இன்றைக்கு திருப்பின்னு வராது திருப்பி திருப்பின்றார் இவரை தான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும்னு சொன்ன பாரதியோடு ஒப்பிட்டு ஏமாத காலத்தில் ஏற்றம் கொண்டோர் புலிவேட போடுகின்றார் பொதுமக்களுக்கு புள்ள உறுதி பெறும் சொன்ன பாரதிதாசன் புரட்சிக்கு தமிழோட ஒப்பிட்டு ஒப்பிட்டு என்ன புரட்சி தமிழன்றவர் இப்படியா சோப் போடுறது சோப் போடுறதுக்கு ஒரு லெவல் இருக்கணும் அது உதவிக்குமார் இதெல்லாம் விட்டு உதவிகுமார் புறப்போ புடைக்கிறது கட்சியை காப்பாற்றுற வேலையை பாருங்கள் அந்த ஓபிஎஸ் தலைவர் உள்ள வந்துட்டா நம்ம ஆபத்து வருமான்ற ரொம்ப நிச்சயமாங்க உள்ளே வந்துட்டு ஆபத்து வருமா இல்லையாங்கிறது இம்பார்ட்டன்ட் இல்லைங்க அவர் தான் நான் எந்த தியாகமும் செய்ய தயார்ன்றாரு அவங்க சின்னமா ரெடி ரெடின்றாங்க நான் வேணால் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டு வந்துடுறேன் டாட்டி யாரோ தூ தூது என்கிட்ட வந்தாங்க பேசுகிறதுக்கு நான் கூட்டு வரேங்க இந்த கேசிஸ் பார்த்து பயந்துட்டுருக்கார் பழனிசாமி ரெட்டேல கேஸில் பயந்து இப்போ எஸ் எஸ்எல்பி போகலாமா வேணாமான்னு டெல்லியில் தினம் பேசிகிட்டு இருக்கார் எனக்கு தெரியும் இவர் எங்கே போனாலும் இனிமேல் வேலைக்கு ஆகாரு அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணி வச்சிட்டேனமோ முக்கியமாக அதுக்கு தான் ஆரம்பத்திலேருந்து போராடினேன் அதில் நான் வெற்றியும் பெற்றேன் அதனால் வந்துங்க நீங்கள் சொல்கிற மாதிரி எதுவுமே இனிமேல் இங்கே ஏடியும் கீழே ஒற்றுமையாக இருந்தால் தான் மக்கள் ஆதரிப்பாங்க இல்லைன்னா ரொம்ப கஷ்டத்தை சந்திக்க வேண்டியது நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெட்டேலையை எதிர்த்து ஓபிஎஸ் வந்து பராமரிட்டு போட்டிட்ட இல்லை தகுதி இல்லைன்னு இல்லைங்க நான் அண்ணனுக்கு சொன்னேன் போவேண்ணா ராமநாதபுரத்துக்கு அங்கே ரவீந்தர்னா ஜெயிச்சிருவார் தேனியில் ஒரு எழுபதாயிரம் ஓட்டில் முதலே ஜெயிச்சிருக்கார் ஒரு சீட்டு தான் நம்ம ஜெயித்தோம் அதுக்கு முதல்ல நாடாளுமன்றத்திலாம் சொன்னேன் அவருக்கு ஒரு ரெண்டு பெரிய ஆலோசகர்கள் இருக்காங்க சொன்னால் ஒரு கோச்சுக்குவார் அண்ணன் அந்த ஆலோசகர் பேச்சை கேட்டு அவர் பாட்டு ராமநாதபுரம் போனார் ராமநாதபுரம் போனதில் த தப்பு இல்லை பசுமுன்னையா ஜெயிச்ச இடம் ஆனால் அங்கே போனேன் அங்கே போனால் ஜெயிப்புமா இல்லையான்னு கரெக்டாக இருந்துருக்கணும் அவ்வளோ ஓட்ட வாங்கி திரும்பி இருக்கார் எம்எல்ஏ பொழுது அவர் ரவீந்திரநாத்தே நிறுத்திருக்கலான்றது என்னுடைய வேறு யாராவது நிறுத்திருக்கலாம் என்னுடைய கணிப்பு ஒரு பத்து கேண்டிடேட்டு போட்டிருந்தா ரெட்டையரில் போனேன் அன்னைக்கே ஃபிரோசனை இருப்போம் பிலிஸே இருப்போம் ஓபி பி ரவீந்திரநாத் வந்து அதிமுகவில் ஒரே ஒரு எம்பியாக ஜெயித்தாரு ஆமாங்க சொன்னீங்க அப்போ ஆமாங்க ஆனால் அவரையே யாரும் தெரில நான் கூகுளில் தேடி பார்க்குறேன் அப்படின்னு ஆர்பி ரகுமார் திரும்பி வந்து கெட்ட நேரம் எப்படி வர்றது இப்படி தான் வரும் ஆர்பி உதயகுமாருக்கு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சாமியார் மாதிரியே இருப்பார் அவர் கையில் சாமியார் மாதிரி பாருங்கள் அவர் நல்லா பாருங்க இப்போ பா பார்த்தீங்கன்னா சாமியார் மாதிரியே இருப்பார் அந்த ருத்ராட்ச கோட்டையெல்லாம் கட்டி நீட்டாக விட்டு எங்கேயாவது ஒரு மரத்தடியில் உட்கார வச்சிங்கன்னா உதவி குமாரை இந்த ஜால்ராவை கையில் கொடுத்துருங்க சாயின் சப் சாய் சப் பழனிசாமி எடப்பாடி பழனிசாமினு சொல்கிறது அளவுக்கு போயிட்டார் அவர் கேவலம் தான் அரசியல் சொல்லுங்கள் பார்ப்போம் வேறு நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது பேசுங்க செய்யுங்க நான் விட்டுட்டு அதை விட்டுட்டு இவ்வளோ கேவலமாக உதயகுமார் போகிறதும் செல்லூர் ராஜி ஜால்ரா அடிக்கிறதும் சார் நான் ரொம்ப வேதனையோடு சொல்கிறேன் சார் நான் வந்து நான் நினச்சிருந்தேன்னா எங்கேயோ போயிருப்பேன் சார் அம்மாட்ட சொல்லி நான் பதினோரு வருஷமாக அந்த கேஸு பிணை கொடுத்து எவ்வளவோ நான் வந்து அரசியல் எல்லாத்தையும் பார்த்தேன் எங்கள் அப்பா தடவை ஜெயிலுக்கு போனார் மொழி போராட்டத்தில் டீக்காகாரர் அண்ணன் வீரமணி அண்ணனுக்கு தெரியும் அண்ணன் திருமாவளவனுக்கு தெரியும் தெரியும் திருமாவளவனுக்கு தெரியும் ஆனால் நான் என்ன சொல்கிறேன் எதுக்கும் ஆசைப்பட்டு பின்னாடி போய் நிற்கலிங்க எப்போ இவங்க அம்மாவையும் தலைவரையும் தூக்கி ரோட்டில் எரிஞ்சானுங்களோ இவனுங்களுக்கு எதுங்க அரசியல் இனிமேல் அடிமைகள் இல்லை பொது பொது நான் கேட்குறேன் பொதுவாக நிகழ்ச்சிகள் எங்கேயாவது நடந்து அம்மா தலைவர் படம் இல்லாமல் செல்லூர் ராஜுவும் உதயகுமாரும் போயிருக்காங்களா மதுரையில் ஒரு இடத்து நீங்கள் தான் சொல்லுங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பெத்த தாய் மாதிரி நம்ம வளர்த்து ஆளாக்கிய அன்னையை தெருவில் விட்டானோ அம்மாவை இவெல்லாம் என்ன சார் அரசியல் பேசிகிட்டு இருக்காங்க மதுரையில் விடுங்க எல்லா இடத்தும் மதுரையெல்லாம் தோத்தாச்சா சொல்லுங்க பாப்போம் காசு வச்சிருந்த ரெண்டு மூணு பேர் தானே ஜெயிச்சிங்க மதுரையே போச்சே சார் மதுரை மண்டலமே காலி ஏடிஎம்கே இன்னமும் அரசியல் பண்ணுறாங்க அயோக்கியத்தனமாக இந்த கட்சியை ஸ்பீட் பண்ணி எல்லாம் மனுஷன்லே இல்லை சார் எல்லாம் வந்து இந்த கட்சியை காப்பாற்றுவோம் எங்களால் முடியும் தொண்டர்கள் வரை எங்கள் வரை இந்த கட்சியை காப்பாற்ற கடுமையாக போராடுவோம் தொண்டர்களை ஒன்று திரட்டுவோம் இந்த இந்த ஒற்றுமையை கெடுக்கிறார்கள் ஆகவே பழனிசாமிய இருந்து இதை காப்பாற்றி கொண்டு வரது கஷ்டமாக இருக்குது அதுதான் உண்மை ஆனால் இன்னொன்று அதே நேரத்தில் அண்ணன் ஓபிஎஸும் திருமதி வி கே சசிகலா என்கின்ற சின்னமாவும் வரல பாரதிய ஜனதா கட்சியை பற்றியும் நீங்கள் பேசணும் தமிழ் மொழியை பற்றியும் பேசணும் அதையெல்லாம் எடுத்து இவர்கள் வெளியிலேயே கொண்டு வர வேண்டும் ஒரு பக்கம் ஸ்டேட் கவர்மெண்ட்டை பேசுறது இன்னொரு பக்கம் அவங்கள தவிர்க்கிறதுங்கிறது சரியான அரசியலாக தெரியவில்லை இது அம்மா நமக்கு சொல்லி கொடுக்கல